நம்ம எல்லாருக்குமே வயசாகிறதுங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விஷயம்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா இப்போ ஒரு புது அறிவியல் துறை வந்திருக்கு. அதுக்கு பேரு ஜெரோ அறிவியல். அது என்ன சொல்லுதுன்னா, வயசாகிறதையே நம்ம கேள்வி கேட்கலாம்னு சொல்லுது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? சரி, இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம இப்போ முன்ன விட அதிக வருஷம் வாழ்றோம், அது உண்மைதான். ஆனா அந்த அதிகப்படியான வருஷங்களை நாம எப்படி வாழ்றோம்? ஆரோக்கியமா வாழ்றோமா, இல்ல நோய் நொடியோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய சவால். இதுக்கு ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு ஆயுட்காலம், அதாவது Lifespan. இன்னொன்னு ஆரோக்கிய காலம், அதாவது Healthspan. ஆயுட்காலம்னா நம்ம மொத்தம் எத்தனை வருஷம் உயிரோட இருக்கோங்கிறது. ஆனா ஆரோக்கிய காலம்னா அந்த வருஷங்கள்ல எத்தனை வருஷம் நம்ம எந்த பெரிய நோயும் இல்லாம நல்லா ஆக்டிவா சந்தோஷமா இருக்கோங்கிறது. வித்தியாசம் புரியுது இல்லையா? அப்போ இந்த ஜெரோ அறிவியலோட முக்கிய குறிக்கோள் என்ன தெரியுமா? சும்மா நம்ம ஆயுசு கூட்டுறது மட்டும் இல்ல, நம்ம வாழ்ற ஒவ்வொரு வருஷத்துக்கும் வாழ்க்கையை கூட்டுறது. அதாவது வருஷங்களை எண்ணிட்டு இருக்காம அந்த வருஷங்களை அர்த்தமுள்ளதா மாத்துறது தான் அதோட நோக்கம்.
இங்கேதான் ஒரு பெரிய சிக்கலே வருது. மெடிக்கல் சயின்ஸ் வளர்ந்ததுனால நம்ம ஆயுள் கூடுது, ஓகே. ஆனா நம்ம ஆரோக்கியமா வாழ்ற வருஷங்கள் அதே அளவுக்கு கூடல. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கேப், அதாவது அந்த இடைவெளி பெருசாயிட்டே போகுது. இதுதான் நாம இப்ப சரி செய்ய வேண்டிய ஒரு பெரிய பிரச்சனை.
அப்போ ஏன் நமக்கு வயசாகுது? நம்ம உடம்புக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது? நம்ம உடலோட இந்த உயிரியல் கடிகாரத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணிகள் என்னென்ன? வாங்க, அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். விஞ்ஞானிகள் பல வருஷமா ஆராய்ச்சி பண்ணி வயசாகிறதுக்கு சில முக்கிய காரணங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அவங்க முதுமையின் அடையாளங்கள், அதாவது ஹால்மார்க்ஸ் ஆஃப் ஏஜிங்னு சொல்றாங்க. நம்ம உடம்பு ஏன் மெதுவா தளர்ந்து போகுதுங்கிறதுக்கு இவங்க சொல்ற காரணங்கள் இதுதான். இதுல ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல டெலோமியர் தேய்மானம். இது சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஷூ லேஸ் நுனியில ஒரு பிளாஸ்டிக் இருக்கும்ல, அது தேஞ்சு போனா லேஸ் பிரிஞ்சிரும். அதே மாதிரி தான் நம்ம டிஎன்ஏவோட முனைகள் தேய தேய நம்ம செல்கள் பாதிப்படையும். அடுத்து எபிஜெனெடிக் மாற்றங்கள். இது எப்படின்னா, ஒரு மியூசிக் பேண்ட் கிட்ட எல்லா கருவிகளும் இருக்கு. ஆனா மியூசிக் ஷீட் மாறி போச்சு, என்னாகும்? தப்பு தப்பா வாசிப்பாங்க இல்லையா? நம்ம ஜீன்ஸும் அப்படித்தான் குழம்பி போகுது. கடைசியா செல் முதுமை. அதாவது உடம்புல டேமேஜ் ஆன செல்கள் நான் சாகவும் மாட்டேன், வேலையும் விட்டு போக மாட்டேன்னு அடம்பிடிச்சு உடம்புலயே தங்கிடுது.
இந்த செல் முதுமை, அதாவது செல்லுலார் செனசென்ஸ் தான் இப்போ ஆராய்ச்சியாளர்களோட முக்கிய டார்கெட். ஏன்னா இந்த செல்கள் சும்மா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிட்டே இருக்கு.
ஆமாங்க, விஞ்ஞானிகள் இதுக்கு ஒரு செல்ல பேரே வச்சிருக்காங்க, ஜாம்பி செல்கள். கரெக்டா இருக்குல்ல? சாக வேண்டிய நேரத்துல சாகாம உடம்புல சுத்திக்கிட்டு பக்கத்துல இருக்கிற நல்ல செல்களையும் கெடுத்துக்கிட்டே இருக்குது. கேட்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
இந்த ஜாம்பி செல்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல்ல ஒரு நல்ல செல் டேமேஜ் ஆகுது. ஆனா அது சாகறதுக்கு பதிலா ஜாம்பியா மாறிடுது. அப்புறம் அதுல இருந்து நச்சு ரசாயனங்கள் கசிய ஆரம்பிக்குது. அது பக்கத்துல இருக்கிற நல்ல செல்களையும் பாதிச்சு ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி உடம்பு முழுக்க பரவி வயசாகும் வேகத்தை அதிகப்படுத்துது.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இப்போ இதுக்கு தீர்வு இருக்கான்னு பாப்போம். புதுசா வரப்போற மருந்துகளை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நாம இப்பவே நம்ம கையில இருக்கிற சில பவர்ஃபுல் விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நம்ப முடியாம இருக்கலாம், ஆனா நம்ம கிட்ட இருக்கிற மிக சக்தி வாய்ந்த ஆன்டி ஏஜிங் மருந்து எது தெரியுமா? அது உடற்பயிற்சி தான். ஆமாங்க, உடற்பயிற்சி செய்யும் போது உடம்புல இருக்கிற வீக்கத்தை அது குறைக்குது, தசைகளை வலுவா வைக்குது. இப்படி வயசாகிறதுக்கு காரணமான பல விஷயங்களை அது நேரடியா சரி பண்ணுது.
இந்த சார்ட் பாருங்களேன், ஒரு அதிர்ச்சியான உண்மை புரியும். அமேசான்ல வாழ்ற சிபானே மக்கள் ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க. அவங்க ஒரு நாளைக்கு சராசரியா பதினையாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கறாங்க. ஆனா சராசரியா ஒரு அமெரிக்கர் நடக்கிறது வெறும் ஐயாயிரம் ஸ்டெப்ஸ் தான். மூணு மடங்கு வித்தியாசம். இந்த சின்ன விஷயம் அவங்க ஆரோக்கியத்துல எவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு பாருங்க.
வெறும் உடற்பயிற்சி மட்டும் இல்ல, நம்ம சாப்பாட்டு பழக்கமும் முக்கியம். கலோரிய குறைக்கிறது, சில நேரங்கள்ல விரதம் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம உடலோட வயச குறைக்குதுன்னு ரிசர்ச் சொல்லுது. ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நல்ல நண்பர்களோடையும் குடும்பத்தோடையும் நேரம் செலவழிக்கிறது கூட நம்ம வயசாகும் வேகத்தை குறைக்குமா. இதுவரைக்கும் நாம செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். இப்போ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற மாதிரி நிஜத்துல நடக்க போற விஷயங்களை பத்தி பாப்போம். ஜெரோ அறிவியலோட எதிர்காலம் நம்மள எங்க கூட்டிட்டு போக போகுது?
இங்க பாருங்க, எதிர்காலத்துல வரப்போற சில சூப்பர் சிகிச்சைகள். முதல்ல செனோலிட்டிக்ஸ். இதுக்கு செல்ல பெயர் ஜாம்பி செல் கில்லர்ஸ். பேரை கேட்டாலே தெரியுதில்ல, உடம்புல இருக்கிற ஜாம்பி செல்களை தேடி அழிச்சிடும். அடுத்து எனர்ஜி டி பிளஸ் பூஸ்டர்ஸ். இது நம்ம செல்களுக்கு பெட்ரோல் போட்ட மாதிரி எனர்ஜியை ரீசார்ஜ் பண்ணும். கடைசியா எபிஜெனெடிக் ப்ரோக்ராமிங். இத ஒரு ரீபூட் பட்டன் மாதிரி நினைச்சுக்கோங்க. செல்களோட வயசைய ரீசெட் பண்றது தான் இதோட வேலை.
இதுல இந்த எபிஜெனெடிக் ப்ரோக்ராமிங் தான் பெரிய கேம் சேஞ்சரா இருக்க போகுது. ஏன்னா இது வயசாகிறத மெதுவாக்குறது மட்டும் இல்ல, ஒருவேளை வயசானதையே ரிவர்ஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அதாவது வயசான செல்களை திரும்பவும் இளமையான செல்களா மாத்த முடியும். யோசிச்சு பாருங்க, இது மருத்துவ உலகத்துல எவ்ளோ பெரிய புரட்சியா இருக்கும்னு.
ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க. இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா உண்மையிலேயே நாம வயசு ஜெயிக்கிற நிலைமை வந்துட்டா அப்போ நம்ம உலகம் எப்படி இருக்கும்? இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நாம சில முக்கியமான தார்மீக கேள்விகளை யோசிக்க வேண்டியிருக்கோம்.
நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். வயசாகிறது ஒரு நோய்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. அப்படி இருந்தா அது காசு இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்குமா? மத்தவங்க நிலைமை என்ன?
இங்க ஒரு முக்கியமான மேற்கோள் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நாம ஒரு புது உலகத்தை உருவாக்கலாம், அதுல காசு வச்சிருக்கிறவங்க மட்டும் ஆரோக்கியமா இளமையா இருப்பாங்க, மத்தவங்க வயசாகி கஷ்டப்படுவாங்க. இது பணக்காரங்க ஏழைங்கன்னு ரெண்டு வர்க்கத்தை உருவாக்கிடாதா? யோசிக்க வேண்டிய விஷயம் தானே?
அடுத்த கேள்வி டேட்டா பிரைவசிய பத்தி. உங்களோட உண்மையான வயசு, அதாவது உங்க உடம்போட வயசு என்னன்னு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கோ இல்ல நீங்க வேலை செய்யற கம்பெனிக்கோ தெரிஞ்சா என்ன ஆகும்? உங்களுக்கு இன்சூரன்ஸ் தர மாட்டேன்னு சொல்லலாம், இல்ல வேலையில பாகுபாடு காட்டலாம். அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சரி, இவ்ளோ கேள்விகள் இருந்தாலும் கடைசியா நாம இந்த ஜெரோ அறிவியலோட உண்மையான நோக்கத்துக்கு வருவோம். இதோட குறிக்கோள் யாரையும் சாகாவரம் வாங்க வைக்கிறது இல்ல. இந்த மேற்கோள் இத ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம வாழ்க்கையோட கடைசி சில பத்து வருஷங்கள் நம்ம முதல் சில பத்து வருஷங்கள் மாதிரி ஆரோக்கியமாவும் அர்த்தமுள்ளதாவும் இருக்கணும். அதுதான் உண்மையான நோக்கம். வலியோடியும் நோயோடியும் படுக்கையில இருக்காம சந்தோஷமா சுறுசுறுப்பா வாழ்றதுதான்.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஆரோக்கியமான இருபது வருஷங்கள் உங்களுக்கு கிடைச்சா அந்த வருஷங்களை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.